அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு
உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்தரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பலன்களை தெளிவாக கவனிங்க. உங்க குடும்ப வாழ்க்கை பத்தின ஒரு ஃபுல் கிளாரிட்டி இந்த வீடியோ மூலமா சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள் தனியா வாழ பழகிக்காதீங்க. உங்களை சுத்தி நிறைய பச்சோந்திகள் இருப்பாங்க. அவங்க தேவைக்கு ஏத்த மாதிரி உங்ககிட்ட பழகுவாங்க, உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் காரியம் முடிஞ்ச உடனே உங்களை கழட்டி விட்டுருவாங்க. வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சோதனைகளை சந்திச்ச உங்களுக்கு உங்க வாழ்க்கைய சாதனையா மாற்ற நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நம்புங்க. நிறைய சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில தவறான முடிவு எடுத்து உங்க வாழ்க்கையையே மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அதை இன்னைக்கோட முடிச்சிருங்க. அடுத்தவங்களுக்காக வாழற வாழ்க்கைய இப்பயோட முடிச்சிருங்க. ஏன்னா வாழ்க்கையில சாக்ரிஃபைஸ்ங்கிற விஷயம் அன்புக்காக பண்ணி, அன்புக்காக ஏங்கி, அன்புக்காக அசிங்கப்பட்டு, அன்புக்காக துரோகத்தை இழைத்து, பணத்தை கொடுத்து ஏமாந்து, உடலை கொடுத்து ஏமாந்து, வாழ்க்கையை ஏமாந்து, உங்க பெயர், குடும்பம், மதிப்பு, மரியாதை அனைத்தையும் இழந்து இப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணுமா? மூன்று விதமான கேள்விகள். குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு நபர்களும் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது கிடையாது. குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு நபரும் உங்களோட வலி வேதனைகளை அதிகமாக்குறாங்களே தவிர உங்களுக்கு என்ன தேவையோ அது செய்யறது கிடையாது. அட்லீஸ்ட் நீங்க அன்பு வைக்கிற நபராவது உங்க மேல திரும்ப அன்பு காட்டுறாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. அலட்சியம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கு ஈக்குவல்னு பார்த்தா சிம்மராசி தான். சிம்மராசி நேயர்கள் அப்படின்னாலே மற்றவங்க ரொம்ப அலட்சியமா எடுத்துக்கிறாங்க. அவங்க முதுகுக்கு பின்னாடி எவ்வளவு வலிகளை சுமந்துக்கிட்டு எவ்வளவு கத்திகளை சமாளிச்சுக்கிட்டு வாழறாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஒரு குடும்பத்துல சிம்மராசிக்காரங்க இருக்காங்கன்னா அந்த குடும்பத்துல கெட்ட பெயர் வராமலும் உழைப்புங்கிற ஒரு சொல் அந்த வீட்டுல இருக்கு நம்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கறவங்க யாருன்னா சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரர்களா பிறக்கிறதே அரிது. ஆனா இவங்க மகர ராசியையோ அல்லது மீன ராசியையோ கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப தெளிவா இந்த 3 பாயிண்ட்டை கவனிச்சுக்கோங்க. இந்த 3 பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சா தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையை தப்பா சூஸ் பண்ணாதீங்க. முதல் விஷயம், காதலில் அதிகமா தோல்வி அடையிறவங்க யாருன்னா சிம்மராசிக்காரர்கள் தான். திருமண வாழ்க்கைன்னு ஒண்ணு வாழ்ந்துட்டு தன்னுடைய பெத்தவங்களுக்காக அங்க திருமண வாழ்க்கையை சகிச்சுட்டு போறது யாருன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். நண்பர்கள், உறவினர்கள், தாய் தந்தை இவங்கெல்லாம் அதிகமா துரோகத்தை யாருக்கு கொடுக்கறாங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு தான். சிம்மராசிக்காரர்கள் நல்லா சம்பாதிச்சாங்கன்னா எல்லாரும் வச்சுப்பாங்க. ஆனா சிம்மராசிக்காரர்கள் சரியா சம்பாதிக்கல அப்படின்னா கூட இருக்க யாரும் அவங்கள வச்சுக்க மாட்டாங்க, பாத்துக்க மாட்டாங்க. சிம்மராசிக்காரர்களை எப்பவுமே கூட இருக்கவங்க ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க நல்லது செஞ்சா கூட பெருசா பாராட்ட மாட்டாங்க. தன்னுடைய பெயருக்கு அதிகமா கலங்கத்தை உருவாக்குறவங்க யாருன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்கள சுத்தி உள்ளவங்க தான். வாழ்க்கையில சிம்மராசிக்காரர்கள் மாதிரி கடந்த 2.5 ஆண்டுகளா கஷ்டப்பட்டவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. 10 ஆண்டு கால திருமண வாழ்க்கை கிட்டத்தட்ட உடைஞ்சு போயிருக்கும். 50 ஆண்டு கால நட்பு உடைஞ்சு போயிருக்கும். கடந்த 3-5 வருஷமா இருந்த ரிலேஷன்ஷிப் கேள்விக்குறியா மாறி இருக்கும். ஒரு காதலுங்கிறது இல்லைங்கிற அளவுக்கு போய் கொண்டு போய் விட்டுருக்கும். இந்த வலியும் வேதனையும் யாருக்கும் இந்த அளவுக்கு இருந்திருக்காது. வெளிப்படையா சொல்லணும்னா சிம்மராசி என்பர்கள் ஆடை இருந்தும் மானம் இல்லாத குறையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு சொல்றோம்னா, நிஜ உலகத்துல வாழறதை விட கனவு உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க நிறைய சிம்மராசி அன்பர்கள். அவங்க சந்தோஷமே இப்ப அவங்க காணக்கூடிய கனவு தான். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா மாறிடும், நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிடும், நமக்கு பிடிச்ச நபர் நம்ம கிட்ட வந்து பேசிடுவாங்க, நம்ம பிரச்சனை சரியாகி வெளிவட்டாரத்துல ஒரு கல்யாணத்துக்கு போய் குடும்பத்தோட போய் சந்தோஷமா நிற்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவங்க கிட்ட இருக்கும். கூட இருக்கவங்களுக்காக விட்டு கொடுத்து போய் வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிப்பாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பம் ஒரு தவறான வழியில் செல்லும். அதே மாதிரி உள்ளூர்ல கணவனை பிரிந்து மனைவியை பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப அதிகம். அன்பு இருந்தாலும் சேர முடியாது. அப்படி சேர்ந்து இருக்கவங்க அன்புக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வாழ்க்கை தனக்கு பிடிச்ச மாதிரி மாறாதாங்கிற ஏக்கம் இருக்கு பாருங்க. அந்த வலி வேதனை ரொம்ப அதிகம். உடம்பு ஃபுல்லா தையல் போட்டா எந்த அளவுக்கு வலிக்குமோ அதையெல்லாம் தாண்டி வலி ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதும் முழிக்கும் போதும் நம்பிக்கை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த 3 விஷயங்கள் இல்லாம சிம்மராசிக்காரங்க இல்ல. முதல் விஷயம் நம்பிக்கை. சுற்றி இருக்கவங்க சிம்மராசிக்காரர்கள் மேல நம்பிக்கை இருக்கணும். சிம்மராசிக்காரங்க வைக்கிற அன்பை புரிஞ்சுக்கணும், திரும்பவும் அவங்களுக்கு அன்பை கொடுக்கணும். அடுத்த விஷயம், முக்கியமான விஷயம், சிம்மராசிக்காரர்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க சிம்மராசிக்காரங்க. அப்பயாவது உங்க வலி வேதனைகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்க எதுக்காக வாழுறீங்க? நீங்க என்னமோ உங்க சுய கௌரவத்துக்காகவும் உங்க பெருமைக்காகவும் நீங்க வாழுறீங்க கிடையாது. உங்களை சுத்தி இருக்கவங்களை காப்பாத்துறதுக்காகவும், உங்க ஏடிஎம் கார்டை நீங்க யூஸ் பண்றீங்களோ இல்லையோ, உங்களை சுத்தி உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்க அன்பை அடுத்தவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. உங்க வாழ்க்கைய அடுத்தவங்க விளையாடுறாங்க. உங்களுக்குண்டான வாழ்க்கைய நீங்க வாழறது கிடையாது. அதுதான் உண்மை. உங்களுக்கான காலமும் நேரமும் உங்களுக்காக நீங்க செலவு பண்ணிக்கிட்டது கிடையாது. நிறைய பேருக்கு டிராவல்லையே வாழ்க்கை போகுது. நிறைய பேர் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமலே குழம்பி போயிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் என்ன பதில் சொல்றதுங்கிறதே அவங்களுக்கு பெரிய சாதனையா இருக்கு. இப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த 3 விஷயங்களை ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், உங்க சுய ஜாதகத்துல 7ஆம் இடம்ங்கிற கலத்திரஸ்தானத்துல கேது பகவான் இருக்காராங்கிறத பாருங்க. இங்க கேது இருந்தா திருமண வாழ்க்கையை முடிவெடுக்கிறதே, சூஸ் பண்றதே ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி உங்க 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்க கூடாது. 7ஆம் வீட்டில் சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருந்து செவ்வாயுடைய பார்வை இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்க 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேது செவ்வாய் 3 பேரும் சேர்ந்து இருந்துடக்கூடாது. இப்படி சேர்ந்து இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா இரண்டாம் திருமணம்ங்கிற விஷயத்தை நோக்கி போகும். அதே மாதிரி ஜாதகத்துல லக்னத்துல குரு இருந்து சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் பட்சத்துல வாழ்க்கை பிரிந்து மட்டுமே இருக்கிற சூழலை கொடுக்கும். பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர சேர்ந்து வாழ முடியாது. உங்க ஜாதகத்துல 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தா கண்டிப்பா இரண்டாம் திருமணம் உண்டு. உங்க 11ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் குரு 3 கிரகங்களும் சேர்ந்திருந்தா சந்நியாச வாழ்க்கைன்னு சொல்வாங்க. அதே மாதிரி உங்க 11ஆம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் ராகு இந்த கிரக இணைவு இருந்தா வனவாச வாழ்க்கைங்கிற மாதிரி கொண்டு போகும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சிம்மராசி அன்பர்கள், உங்களுக்கு என்ன லக்னமா இருந்தாலும் சரி, கலத்தரஸ்தானம், லாபஸ்தானம், சுகஸ்தானம் இந்த 3 பொறுத்து தான் இந்த இரண்டாம் திருமணங்கிறது அமையும். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல இப்படி கிரகநிலைகள் இருக்கு, வீடியோல சொல்லியிருக்க மாதிரியான கிரகநிலைகள் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா பரிகாரம் பண்ணுங்க. நீங்க கல்யாணம் ஆகல அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் தயவு செஞ்சு அஷ்டமத்து சனி ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு, கிளியரா பரிகாரம் பண்ணிக்கோங்க. நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்காம இருக்கணும்னா நல்ல நபரை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்த நபரை தக்க வச்சுக்கிறதுக்கு உங்க சமயோகித புத்தியை யூஸ் பண்ணுங்க. அதுக்குண்டான பரிகாரங்களை செய்யுங்க. என்னைக்குமே வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் தான் முடிவு அப்படிங்கிற கட்டத்துக்கு போகாதீங்க. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்கனவே ஏற்பட்டுடுச்சு, இரண்டாம் திருமணம் அமையற மாதிரி நிலை வந்துருச்சு, அதுதான் எனக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த நேரத்துல நீங்க பண்ணிக்கலாம். இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு பகவான் கோச்சாரத்துல 11ஆம் பாவகத்துல இருக்கார். கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். ஏன்னா 5, 7ஆம் இடங்களை குரு பாக்குறதுனால இந்த காலகட்டத்துல திருமணம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.